ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 34வது பாடல் பார்க்க போறோம். கயம் தரு நறும்புனல் கையில் தீண்டலும் பயந்தவர்களும் இகழும் குறளன் பார்த்து எதிர் வியந்தவர் வெறுக்கொள விசும்பின் ஓங்கினான் உயர்ந்தவர்க்கு உதவிய உதவி ஒப்பவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கயம் தரு நறும்புனல், குளத்தின் நறுமணமுள்ள அந்த தான நீர் கையில் தீண்டலும் தனது கைகளில் தீண்டப்பட்ட உடனே பயந்தவர்களும் இகழும் குறளன், பெற்றவரும் இகழும்படியான குறுகிய வடிவம் கொண்ட வாமனமூர்த்தி எதிர்பார்த்து வியந்தவர், எதிர் நின்று பார்த்து வியந்து கொண்டிருந்தவர்களும் வெறுக்கொள அஞ்சும்படியாக உயர்ந்தவர்க்கு உதவிய உதவி ஒப்ப, அறிவு ஒழுக்கங்களில் சிறந்த மேலோருக்கு செய்த உதவி சிறந்து விளங்குவது போல விசும்பின் ஓங்கினான், வானத்தின் அளவுக்கு வளர்ந்து நின்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கயம் தரு நறும்புனல் அப்படிங்கிற இடத்துல கயம் அப்படிங்கிறது குளத்தை குறிக்குது. அதாவது கயம் அப்படிங்கிற சொல் பொதுவாகவே எல்லா நீர்நிலைகள் எல்லாத்தையுமே குறிக்கும். அதை தவிர கடல், ஆழம், நீர் இப்படிலாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல குளம்னு தான் நம்ம அர்த்தம் கொள்ளணும். ஏன்னா நறும்புணல் அப்படின்னு சொல்றாரு. நறும்புணல்னாலே என்ன அர்த்தம்? வாசனை பொருந்திய தெளிந்து குளிர்ந்த நீர்னு. நம்ம ஃப்ரெஷ் வாட்டர் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீர். அதனால அதை கயம்ங்கிறது குளம் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். அதே மாதிரி பயந்தவர்களும் இகழும் குரலன் அப்படின்னு. குரலன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குறுகிய வடிவம் கொண்ட வாமனமூர்த்தியை தான் குரலன் அப்படின்னு சொல்றாரு கம்பர். எப்பேற்பட்ட குரலன் அப்படின்னா பயந்தவர்களும் இகழும் குரலன். பயன் இந்த இடத்துல பயந்தவர்கள் அப்படி அச்சம் கொண்டவர்கள் அப்படி படிச்சு அப்படி புரிஞ்சுக்க கூடாது. பயந்தவர்கள், பயன் பெற்றவர்கள், பெற்றோரை குறிக்குது. தந்தை தாய். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம அப்பா அம்மாவை வந்து பெற்றோர் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்மளை உருவாக்கி அவங்க பெறுதல் அப்படின்னாலே யார்கிட்டேருந்தோ போய் வாங்குறது அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ என்னை பெற்றவர்கள் அப்படின்னாலே நம்ம என்ன அர்த்தம்? இறைவனுடைய அதாவது கருணையினால் கிடைத்தது அப்படிங்கறதுனாலதான் தந்தை தாயை நம்ம பெற்றவர்கள்னு சொல்றோம். இன்னொன்னு, பிள்ளை பேரு கிடைத்ததனால் பயன் பெற்றவர்கள் அப்படின்னு இன்னொரு பொருளும் சொல்லலாம் பெற்றோர்னு சொல்றதுக்கான காரணம். அந்த அர்த்தத்துலதான் இங்க கம்பர் சொல்றாரு, பெற்றவரும் இகழும்படியான குறுகிய வடிவம் கொண்டவன் அப்படின்னு. ஏன் பெற்றவர்கள் எங்கேயாவது தந்தை தாய் வந்து எங்கேயாவது குழந்தைய வந்து இது இகழ்வாங்களா, குள்ளா அப்படின்னு அவனை போய் குள்ளமா இருக்கிறவங்களை போய் குள்ளன் அப்படின்னு கூப்பிடுவாங்களா? மாட்டாங்க. அதனாலதான் அங்க பயந்தவர்களும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்லாம் நடக்காது. அப்பேற்பட்ட, அதாவது அந்த அளவுக்கு குள்ளமா இருந்தவன் அப்படிங்கிறதுக்கு அப்படி, அதுக்காக அப்படி சொல்றாரு. அப்பேற்பட்ட குள்ளமாக இருக்கிறவன் அப்படின்னு நெடு நெடுன்னு விசும்பின் ஓங்கினான். விசும்புன்னா வானம்னு அர்த்தம். வானத்தின் அளவுக்கு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டான் அப்படின்றதுக்காக அந்த கான்ட்ராஸ்ட் தெரியணுங்கிறதுக்காக பயந்தவர்களும் இகழும் குரலன் அப்படின்னு சொல்றாரு. இது சமஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய சொல் வந்து தமிழ்ல வந்ததுன்னா ரெண்டு விதமா வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தற்சமம் தற்பவம் அப்படின்னு. சமஸ்கிருத சொல் அப்படியே தமிழா வந்துச்சுன்னா அது தற்சமம். அதுல சில மாற்றங்கள், எழுத்துல சில மாற்றங்கள், உச்சரிப்புல சில மாற்றங்கள் இருந்ததுன்னா அது தற்பவம். இப்போ உதாரணத்துக்கு கமலம், காரணம், மேரு, இந்த சொற்கள்லாம் சம்ஸ்கிருதத்திலையும் கமலம்னா தாமரை, காரணம்னா காரணம், மேருன்னா மலையை குறிக்கும். அதே அப்படியே தான் நம்ம பயன்படுத்துறோம். இது தற்சமம். தற்பவம் அப்படிங்கிறது பங்கஜம் அப்படிங்கிறது பங்கயம் அப்படின்னு ஒரு ரிஷபம், இடபம், ஹரி அரி, பக்ஷி பட்சி, சரஸ்வதி சரஸ்வதி, வருஷம் வருடம், இந்த மாதிரி சில வேறுபாடுகளோட வர்றது தற்பவம். எதுக்காக சொல்றேன், இந்த பயன் அப்படிங்கிற சொல்லே தமிழ் கிடையாது. வட சொல்லிலிருந்து தற்பவத்தின் மூலமாக சில மாற்றங்களின் மூலமாக உபய, உபாயம், அந்த உபயம் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் பயன், பயன்பாடு அப்படின்னு வந்திருக்கு. அதனால இதுவே தற்பவம் தான். என்ன எனக்கு எப்ப இது தெரியும்னா, நான் திருக்குறள் சீரீஸ்ல இரண்டாவது குறள் கற்றதனால் ஆய பயனின் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னு வர்ற இடத்துல பயன்கிறது தற்பவம் அப்படின்னு இது தர்மபுர ஆதீனத்தினுடைய குறள் விளக்கத்துல படிக்கும்போது தான் தெரிஞ்சது. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ட்ரை பண்றேன், இது நம்ம என்ன சொல்றது, தமிழ், தூய தமிழ். இது இன்னொரு காரணம். தூய தமிழ் நான் போன பாடல்லையே சொல்லியிருக்கேன். தூய தமிழ் தூய தமிழ்னு சொல்லி நம்ம அசால்ட்டா பண்ணிட்டான், அப்ஸ்காண்ட் ஆயிட்டான் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு ஒன்னும் நம்ம தயங்குறது இல்லை. ஆனா சம்ஸ்கிருதம் வந்துருச்சுன்னா மட்டும் ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாது, தூய தமிழ் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுவே தப்பு. நம்ம ஏற்கனவே சொன்ன போன பாடல் போது சொன்னதுதான், பிற மொழி குறிப்பாக சம்ஸ்கிருதம், அது வந்து வடசொல்லுடைய தாக்கம் எல்லா மொழிகள்லயும் உண்டு, தமிழுக்கும் உண்டு. அது வந்து குறைபாடுன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. தூய தமிழ் தூய தமிழ்னா அப்ப பயனில் சொல், இது பயனில சொல்லாமை அப்படின்னு திருவள்ளுவர் அதிகாரமே பண்ணியிருக்காரு. அந்த அதிகாரத்துல 10 குறள்லயுமே பயன்கிற சொல் வரும். அப்ப தூய தமிழ் பயன்கிறதே தற்பவம், அதனால அப்ப அந்த அதிகாரத்தையே மொத்தமா தூக்கிடலாம் அப்படின்னு யாரு கண்டா இன்னும் நாளடைவுல திருவள்ளுவரே தமிழர் இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க இந்த திராவிட கும்பல்லாம். எதுக்காக சொல்ல வரேன், இந்த இடத்துல பயந்தவர்கள் அப்படிங்கிறது பயம்னு சொல்லக்கூடாது, பயன். பயன்பெற்றவர்கள் கூட பெற்றவர்கள் கூட இகழக்கூடிய குறளன் பார்த்து எதிர் வியந்தவர். வியப்புனா ஆச்சரியம். வெறுக்கொலை, வெறுக்கொலைன்னா அஞ்சும்படியாக அப்படின்னு அர்த்தம். வெறுவந்த செய்யாமை அப்படின்னு ஒரு அரசன் மக்களுக்கு அச்சம் தரும்படியாக ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்க வெறுக்கொலை அப்படின்னா ரொம்ப அஞ்சும்படியாக, பாக்குறவங்க அப்படியே வியப்போடையும் அச்சத்தோடையும் அப்படியே ஆணு பாக்குற அளவுக்கு வானத்தின் அளவுக்கு உயர்ந்தார் அப்படின்னு சொல்ல வர்றார். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். உயர்ந்தவர்களுக்கு உதவிய உதவி எப்படி சிறந்து விளங்குகிறதோ அந்த சிறப்பு அப்படி அந்த மாதிரி வாமனமூர்த்தி வானம் வரைக்கும் ஓங்கி வளர்ந்து நின்றான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா திருக்குறள்ல வந்து செய்நன்றி அறிதல்ங்கிற அதிகாரத்துல 5வது குறள், அதாவது திருக்குறள்ல 105வது குறள், உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து அப்படின்னு சொல்றதுக்கு பரிமேலழகருடைய விளக்கத்துல சொல்லியிருப்பாரு. இது கைமாறான உதவி காரணத்தானும் பொருளானும் காலத்தானும் ஆகிய மூவகையானும் முன் செய்த உதவியளவிற்றன்று உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து அதனை செய்வித்துக் கொண்டவர் தம் அமைதி அளவிற்று அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா நம்ம என்ன காரணத்துக்காக செய்யறோமோ அல்லது எவ்வளவு செய்யறோம், பொருள் அளவுல எவ்வளவு செய்யறோமோ அல்லது எந்த காலத்துல செய்யறோமோ, இதெல்லாம் விட யாருக்கு செய்யறோங்கிறத வச்சுதான் அந்த உதவியினுடைய தன்மையே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்ற திருவள்ளுவர் தான் இதுக்கு முன்னாடி 103வது குறள், இது சாரி 102வது குறள், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தின் மான பெரிதுன்னு அதே அதிகாரத்துல சொல்றாருல, அந்த இடத்துல காலத்தை சிறப்பிச்சு சொல்றாருல. அதனை தொடர்ந்து அதையும் விட பெருசு எது அப்படின்னா யாருக்கு செய்யறோங்கிறத பொறுத்து இருக்கு. அத ஏன்னா இப்ப நம்ம ஒரு அயோக்கிய பயலுக்கு நம்ம ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா அது பிரயோஜனமே இல்லை, அவனும் ஞாபகத்துல வச்சுக்க மாட்டான், நன்றி மறந்துடுவான், நம்ம அதனால உலகத்துக்கும் நன்மை கிடையாது. ஆனா இதே ஒருத்தர் வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னு ரொம்ப உயர்ந்த எண்ணம் கொண்டவரா இருக்காரு, ஆனா அவர்கிட்ட காசு இல்ல, நம்ம கொண்டு போய் கோடி கோடியா கொடுக்குறோம்னா ஒரு பள்ளிக்கூடம் என்ன, அவர் 10 பள்ளிக்கூடம் கூட கட்டுவாரு, உலகமும் நன்மை பெறும், அவரும் ஞாபகத்துல வச்சுட்டு இருப்பார்ல. அதனாலதான் யாருக்கு செய்யறோங்கிறத வச்சுதான் உதவியினுடைய தன்மையே அளவே இருக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருல. அதே மாதிரி அதத்தான் இங்க கம்பர் என்ன சொல்றாரு, உயர்ந்தவருக்கு உதவியே உதவி ஒப்பவே அது போல அப்படின்னு. நம்ம எந்த அளவு யாருக்கு உதவி செய்யறோமோ அந்த உதவியின் உயர்வு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாமனமூர்த்தி உயர்ந்தான் அப்படின்னு. சாதாரண ஆசாமிக்கு செய்யக்கூடிய உதவியே ரொம்ப ரொம்ப அவங்க நிறைய நாள் ஞாபகத்துல அவங்களுடைய சால்பு, அவங்களுடைய தகைமை, தகுதி எவ்வளவு உயர்ந்ததாக இருக்குமோ, இங்கே ஆசாமியா வந்திருக்காரு, சாமியெல்லாம் வந்திருக்காரு நேரா. அப்ப இருக்கையிலேயே பெருமாள், ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, அவர் கூட என்ன சொல்றது, தகைமையில மிஞ்சினவர் வேற யாருமே கிடையாது. அதனால கிடுகிடுன்னு அந்த சால்பின் தன்மை எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கயம் தரு நறும்புணல் கையில் தீண்டலும் பயந்தவர்களும் இகழும் இகழ் குரலன் பார்த்து எதிர் வியந்தவர் வெறுக்கொள விசும்பின் ஓங்கினான் உயர்ந்தவர்க்கு உதவிய உதவி ஒப்பவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.